அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
நம்ம ஆளை ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கே போய் okay.
Hi, welcome to Rithsha Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நேற்று இது ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்துக்கிட்டு பாருங்க. அப்புறம் வாங்க, அப்படியே போகலாம், அப்படியே போகலாம் வாங்க. இங்க பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் தொட்டு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குல்ல? பாத்தீங்களா, நம்ம கெஸ்ட் வந்துக்கிறாங்க. ஹாய் சொல்லுங்க sir. Sir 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 hi சொல்லுங்க சார்.
இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் மாமனார் கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க சங்கம் இருக்கும். அவங்களோட ஆனரிங் ஃபங்க்ஷன் இன்னைக்கு. வருஷம் வருஷம் இது பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு, இந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஆனர் பண்ணுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். அந்த ஒரு விளாக்கை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எங்கன்னா கரெக்டாக பெங்களூர் பேலஸ், அது பக்கத்தில் ஒரு மா ஒரு ஹாலு, அதில் தான் இந்த கெட் டுகெதர் வந்து நடக்குது. இது வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. பிளேஸ்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்ல கிளைமேட்டும் கூட சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.
எங்க தாத்தா ஐயா பாக்குறீங்களா எப்படி பேசுங்கிறாங்கன்னு காமிக்கிறேன். இவங்க வந்துட்டு எங்க தாத்தா, இவங்க வந்துட்டு எங்க மம்மி. நான் சொல்லியிருந்தேன் தாத்தாவோட ஆனரிங் ஃபங்க்ஷனு, அதுதான் இப்போ எங்க தாத்தா இங்க உட்காந்துக்கிறார். எங்க அண்ணா வந்து சேர்ல உட்காந்துக்கிறாங்க. நான் பார்த்துட்டு இருந்தேன், என் கால் நான் உள்ள நின்று.
நீ வெளில போ.
ஓகே, நம்ம ப்ரோக்ராம் போகலாம் வாங்க.
இதுதான் மால் என்ட்ரி. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போகுது, வாங்க பார்க்கலாம். என்னால் மியூசிக்ஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் போட முடியாது, since it is a copyright. அதனால் நீங்கள் விஷுவல்ஸ் ஒண்டி பார்க்கலாம். இதெல்லாம் என்ன ஸ்டால்ஸ்ன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் அவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு ஸ்டால்ஸ் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, அதாவது மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட சுவிட்சஸ், லைட்ஸு, அப்புறம் எல்இடி லேம்ப்பு, அது இல்லாமல் இங்கே இருக்க ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸும் போடுவாங்க. எந்த ஒரு இருந்து ஒரு ஃபங்க்ஷன்னாலும் அங்கே ஒரு ஸ்டால்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸு இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ ஓவர்வியூ காமிக்கலான்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதுதான் என்னால் பேச முடியல, ஏன்னா அங்கே வந்து காப்பிரைட் மியூசிக்ஸ்லாம் நிறையா வந்தது. என்னால் அந்த மியூசிக்ஸ் எல்லாம் எடுத்து போட முடியாது. அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஜஸ்ட் அந்த வீட்டில் யூஸ் பண்ணுற கிளாத்ஸு, இந்த ice pack ice pack, so இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஓகே, நல்லா இருந்தது. ப்ளஸ் இந்த மசாஜர் கூட வச்சுருந்தாங்க. டைப் ஆஃப் மசா மசாஜர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது இது காமிக்கணும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
நம்ம அங்கே பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நேம்ஸ் எல்லாம் கால் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து வேக வேகமாக வந்தோம். எல்லா கான்ட்ராக்டர்ஸும் வரிசையாக வந்து உட்கார ஆரம்பிச்சாச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் மாமனாரும் வந்து உக்காந்தாச்சு. அதை உட்கார்றாரு. இப்போ எல்லாருக்கும் ஷால்வை போட்டு மாலை போட்டு ஷீல்டெல்லாம் கொடுத்து அவங்கள கௌரவிப்பாங்க. ஸோ அதோட இதுதான் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. இது ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நம்ம ஆல் ஓவர் the கர்நாடகாவில் இருக்க இந்த எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர்ஸ்லாம் கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஆனர் பண்ணுவாங்க. இது வந்து bescom போர்ட்லேருந்து பண்ணுற விஷயம். இது பெஸ்காம்லேருந்து இது ஒரு சங்கம் மாதிரி க்ரியேட் பண்ணி அங்கே இருக்க எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, ஸோ இது வருஷம் வருஷம் அவங்க பண்ணுறது தான். ஸோ போன வருஷமும் இதே பேலஸில் தான் நடந்தது. ஸோ இந்த வருஷமும் இங்கே தான் நடக்குது. ஸோ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே எல்லா மா மரியாதைலாம் செலுத்தி முடிஞ்ச உடனே நம்மளுக்காக ஒரு ஒரு நல்ல லஞ்ச் இருக்குது. சரி சரி எல்லாம் முடிஞ்சிச்சு. வாங்க லஞ்சில் மீட் பண்ணுறவங்கள.
ஆரம்பிக்கலாங்களா?
மெயின் ஐட்டம் வந்தது போட்டி. என் ஒய்ஃப் வேணான்றாங்க. சரி ஒய்ஃபோட பங்கையும் சேர்த்து வாங்கிப்போம். களிமத்தை வந்துருச்சு. அல்டிமேட் காம்பினேஷன் போட்டி களிமத்தே. என் பையன் ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அடுத்து சிக்கன் கிரேவி, சிக்கன் கிரேவி விற்கிறாங்க.
அடுத்து மட்டன் குழம்பு. நம்ம ஆள் பக்கத்தில் இருக்கவர் நல்லி கேட்டு சண்டை போடுறாப்புல. சரி, அவர் ஒண்டி தான் சண்டை போடுவாரா, நானும் சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு நானும் அந்த பையன்கிட்ட நல்லியாக கேட்டேன். கடைசியில் அந்த பையன் நல்லி வச்சான். அடுத்து ரைத்தா வைக்கிறாங்க. ரைத்தா வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து இன்னும் மட்டன் குழம்பு பேலன்ஸ் அதுவும் வந்துடுச்சு. நம்ம ஆளுக்கு எப்படியோ ஒரு வழியாக நல்லி வச்சிட்டாங்க. சைலண்ட் ஆகிட்டார். நமக்கு ஒரு நல்லி வந்துருச்சு, உளுந்துருச்சு. சின்ன நல்லியாக பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஆள் பாயசத்தை முடிச்சிட்டாரு. வாங்க சாப்பிட்லாம்.
எதையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மைண்ட் செட் ரொம்ப முக்கியம்.
மட்டன் பீஸெல்லாம் அக்கக்கா கலண்டு வருதுங்க. நல்லா பிங்கிஷ் மீட்டு செம்மையாக.
அங்கிள் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ஓகே, நல்லா பேட்டிங் பண்ணியாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ ஒரு ரவுண்டு கிச்சன் பக்கம் போவோம். என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ குவான்டிட்டியில் சமைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், பாயாசம், அபோட்டி, சிக்கன், அப்புறம் ரைத்தா, களிமத்தே, அப்புறம் நம்ம மட்டன் கிரேவி எப்படி இது பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மட்டன் கிரேவி தான். சூப்பராக இருந்தது சாப்பாடெல்லாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. ஓகே, நம்ம ஒரு வாக்கிங் மாதிரி போவோம் வாங்க.
சாயங்காலம் ஆயிடுச்சு. இப்போ பஜ்ஜி போண்டா கொடுத்தாங்க. அதை தான் இப்போ வாங்கின்னு போயிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிடலாமா? பஜ்ஜியை காமிக்கிறேன்னா எப்படி சாப்பிட்றதுன்னு கூட காமிக்கிறேன்.
ஓகே, டீ, காஃபி, பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டு நாங்களும் கிளம்புறோம். இந்த நாள் நல்லா போச்சு, உங்களுக்கும் நல்லா போச்சுன்னு நம்புகிறேன். Okay, will see on another video. Rithsha Vlogs subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்துங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.